வரிசையில் மாறுபட்ட படத்தை கண்டுபிடிக்க கொடுக்கப்பட்டிருக்கிற படங்களை பாருங்க. மூலைவிட்டங்கள் இரண்டு இந்த அருங்கோணத்துக்குள்ள வரையப்பட்டிருக்கு. ஆனா இந்த மூலைவிட்டங்கள் இரண்டு பக்கங்களை கவர் பண்ணுது. ஆப்ஷன் பில இருக்கிறதுலையும் இரண்டு பக்கங்களை கவர் பண்ற மாதிரி மூலைவிட்டங்கள் வரையப்பட்டிருக்கு. ஆப்ஷன் சிலையும் இரண்டு பக்கங்களை கவர் பண்ற மாதிரி இரண்டு மூலைவிட்டங்கள் வரையப்பட்டிருக்கு. ஆனா ஆப்ஷன் டில வரையப்பட்டிருக்கிற மூலைவிட்டம் ஒரே ஒரு பக்கத்தை மட்டும்தான் கவர் பண்ணுது. ஸோ ஆப்ஷன் டி தான் மாறுபட்ட வடிவம். டிக் பண்ணிக்கலாமா? படம் ஏல மூன்று வடிவங்கள் ஒன்றோடு ஒன்று இணைக்கப்பட்டிருக்கு. ஆப்ஷன் பில ஒரு சதுரம், மேல ஒரு முக்கோணம், கீழே ஒரு முக்கோணம், மூன்று வடிவங்கள் ஒன்றோடு ஒன்று இணைக்கப்பட்டிருக்கு. ஆப்ஷன் டில ஒரு செவ்வகம், இடப்பக்கம் ஒரு அரைவட்டம், வலப்பக்கம் ஒரு அரைவட்டம், மூன்று வடிவங்கள் ஒன்றோடு ஒன்று இணைக்கப்பட்டிருக்கு. ஆனா ஆப்ஷன் சில மூன்று வடிவங்கள் இணைக்கப்பட்டிருந்தாலும் நான்காவதா ஒரு முக்கோணம் உள்ளுக்குள்ள இருக்கிற செவ்வகத்துல ஓவர்லாப் ஆகுது. இங்க நான்கு வடிவங்கள் இருக்கு. ஆப்ஷன் சி மட்டும்தான் மாறுபட்ட வடிவம். டிக் பண்ணிக்கலாமா? வடிவத்த முக்கோணங்கள் ரெண்டு ஒன்றை ஒன்று வெட்டி கொள்கின்றன. அதே மாதிரி தான் ஆப்ஷன் பிலையும் வடிவத்த முக்கோணங்கள் ரெண்டு ஒன்றை ஒன்று வெட்டி கொள்கின்றன. அதே மாதிரி தான் ஆப்ஷன் சில இரண்டு வடிவொத்த செவ்வகங்கள் ஒன்றை ஒன்று வெட்டி கொள்கின்றன. ஆனா ஆப்ஷன் டில பாருங்க, சதுரங்கள் ஒன்றை ஒன்று வெட்டி கொள்ளவில்லை, ஒன்றுக்குள் ஒன்றாக அமைந்திருக்கின்றன. அப்ப இது மட்டும்தான் மாறுபட்ட வடிவம். டிக் பண்ணிக்கலாமா? ஏ பி சி இரண்டு அரைவட்டங்கள், ஒன்னு கீழ்ப்புறம் நோக்கியதாகவும் ஒன்னு மேல்புறம் நோக்கியதாகவும் இருக்கு. ஒன்னு ஷேடா இருக்கு, ஒன்னு ஷேடாகல. அதே நேரம் ஒன்றுக்கொன்று நேராக பொருத்தப்படலை. ஆனா ஆப்ஷன் டி பாருங்க, இரண்டு அரைவட்டங்களும் ஒரே திசையை நோக்கியதாக இருக்கிறது. அப்ப இது மட்டும்தான் மாறுபட்டது. ஸோ ஆப்ஷன் டியை டிக் பண்ணிக்கலாம்.
கொடுக்கப்பட்டிருக்கிற நான்கு வடிவங்களையும் பாருங்க. அவுட்டர் வடிவம் என்னவா வேணாலும் இருக்கு. ஆனா உள்ளுக்குள்ள சின்னதோ பெருசோ ஒரு Circle இருக்க வேண்டியிருக்கு. ஆனா மூணாவது படத்துல உள்ளுக்குள்ள Circle இல்லை. ஆப்ஷன் சி மாறுபட்ட வடிவம். டிக் பண்ணிக்கலாமா? கொடுக்கப்பட்டிருக்கிற படங்கள்ல ஐந்து கோட்டு துண்டுகள் இருக்கு. இந்த ஐந்து கோட்டு துண்டுகள்ல ஏதாவது ஒரு முனை அம்புக்குறியினாலேயோ புள்ளியினாலேயோ குறிக்கப்பட்டிருக்கு, மறுமுனை அப்படியே விடப்பட்டிருக்கு. ஆனா ஆப்ஷன் பில பாருங்க, ஒரு கோட்டு துண்டு மட்டும் எந்த முனையிலையும் எந்த குறியும் இல்லாம, அம்புக்குறியும் இல்லை புள்ளியும் இல்லை, இல்லாம இருக்கு. ஸோ ஆப்ஷன் பி தான் மாறுபட்ட வடிவம். டிக் பண்ணிக்கலாமா? கொடுக்கப்பட்டிருக்கிற படங்களை பாருங்க. இதுல இரண்டு கொடிகள் இருக்கு, ஒரு நீட்சி இருக்கு. இப்ப இந்த இரண்டு கொடிகளும் கிளாக்வைஸ் டைரக்ஷன்ல இருக்கு. ஆனா ஆப்ஷன் டிக்கு வந்தா அந்த கிளைகள் கிளாக்வைஸ் டைரக்ஷன்ல தான் இருக்கு, ஆனா நீட்சி இல்லாமல் இருக்கு. இது ரெண்டும் ஹரிசாண்டல் அண்ட் பெர்பெண்டிகுலரா இருக்கு. ஆப்ஷன் டி மாறுபட்ட படம். டிக் பண்ணிக்கலாமா? கொடுக்கப்பட்டிருக்கிற வடிவங்களை பாருங்க. ஆப்ஷன் ஏல கால் கொஞ்சம் அகலமா இருக்கிற மாதிரி இருக்கு. ஆப்ஷன் சில கால் கொஞ்சம் அகலமா இருக்க மாதிரி இருக்கு. ஆப்ஷன் டில கை கொஞ்சம் அகலமா இருக்க மாதிரி இருக்கு. ஆனா ஆப்ஷன் பில பாருங்க, கை கால் ரெண்டுமே ஒடுக்கமா தான் இருக்கு. ஏதாவது ஒன்னாவது அகலமா இருக்கணும், அதுதானே நம்ம லாஜிக். ஸோ ஆப்ஷன் பில ரெண்டுமே ஒடுக்கமா இருக்கிறதுனால இதுதான் மாறுபட்ட வடிவம். டிக் பண்ணிக்கலாமா? கொடுக்கப்பட்டிருக்கிற படங்களை பாருங்க. படத்துக்கு வெளியில எத்தனை வடிவங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு? ஆறு, உள்ள மூன்று, ஈக்குவலா இல்ல. ஆப்ஷன் பில வெளியே ரெண்டு, உள்ள நான்கு, ஈக்குவலான நம்பர் கிடையாது. சில பாருங்க, வெளியில ரெண்டு, உள்ள நான்கு, ஈக்குவலான நம்பர் கிடையாது. ஆனா கணக்கு டில பாருங்க, வெளியிலையும் மூன்று, உள்ளையும் மூன்று, ஈக்குவலான நம்பர் இருக்கு. மற்ற எந்த வடிவங்கள்லையும் வெளிப்புறம் உள்ள வடிவங்களும் உட்புறம் உள்ள வடிவங்களும் எண்ணிக்கையில சமமா வரல. ஆப்ஷன் டில மட்டும் அப்படி வருது. அதனால மாறுபட்ட வடிவம் ஆப்ஷன் டி தான். டிக் பண்ணிக்கோங்க.
ஆப்ஷன் பி பாருங்க, ஒரே ஒரு ஆரோ மார்க் அப்வர்டா இருக்கு, அதுவும் இடது பக்கமா இருக்கு. சிலையும் ஒரே ஒரு ஆரோ மார்க் அப்வர்டா இருக்கு, அதுவும் இடது பக்கமா இருக்கு. டிலையும் அதே மாதிரி தான் ஒரே ஒரு ஆரோ மார்க் அப்வர்டா இருக்கு, அதுவும் இடது பக்கமா இருக்கு. ஆனா ஆப்ஷன் ஏல பாருங்க, மேல் நோக்கிய நீட்சியுடைய ஆரோ மார்க்கே இல்லை. அப்ப இது மட்டும்தான் மாறுபட்டது. ஸோ மாறுபட்ட வடிவம் ஆப்ஷன் ஏ. டிக் பண்ணிக்கலாமா? ரெண்டு சிமிலர் டயக்ராம்ஸை ஒன்று ஒன்று ஓவர்லேப் ஆகுற மாதிரி வச்சுருக்காங்க. முக்கோணத்தை முக்கோணம் ஓவர்லேப் பண்ணுது, சதுரத்தை சதுரம் ஓவர்லேப் பண்ணுது, செவ்வகத்தை செவ்வகம் ஓவர்லேப் பண்ணுது. ஆனால் ஆப்ஷன் டியில் ஒரு செவ்வகத்தை முக்கோணம் ஓவர்லேப் பண்ணுது. ஸோ ஆப்ஷன் டி தான் மாறுபட்ட படம். டிக் பண்ணிக்கலாமா? படம் ஏயையும் படம் பியையும் கம்பேர் பண்ணுங்க. படம் ஏயை அப்படியே நூற்றி எண்பது டிகிரி சுத்தணும்னா படம் பி. அதே மாதிரி தான் படம் சியும் அதை நூற்றி எண்பது டிகிரி சுத்தினா படம் டி கிடைக்கணும். ஆனா இங்க சி எப்படி இருக்குன்னு பாருங்க. எல்லா படங்கள்லையும் வெளிப்புற முக்கோணம் உட்புற முக்கோணம் இது ரெண்டும் ஒண்ணுக்கொன்னு ஒன்றின் முனை மேல் நோக்கி இருந்தா மற்றொன்றின் முனை கீழ் நோக்கி இருக்கு. ஆனா ஆப்ஷன் சில இருக்கிற வெளிப்புற முக்கோணத்துக்கு இன்வெர்டடா உட்புற முக்கோணம் இல்லை. ஸோ ஆப்ஷன் சி தான் மாறுபட்ட படமா இருக்கு. கொடுக்கப்பட்டிருக்கிற நான்கு படங்களையும் பாருங்க. ஒரு ஆரோ மார்க் இருக்கிற ஒரு கோட்டு துண்டும், ஒரு வட்டத்தை தாங்கி நிற்கிற ஒரு கோட்டு துண்டும், ஒரு வட்டத்தின் மேல கிராஸ் பண்ணுது. இந்த ரெண்டுமே ஒன்றை ஒன்று எப்படி வெட்டிக்குதுன்னு பாருங்க. குறுங்கோணங்களும் விரிகோணங்களும் இருக்கிற மாதிரி வெட்டிக்குது. ஆப்ஷன் சில இருக்கிற படம் மட்டும் ஒன்றுக்கொன்று செங்குத்தாக வெட்டிக்கிற மாதிரி இருக்கு. மற்ற எல்லாத்துலையும் குறுங்கோணங்களும் விரிகோணங்களும் இருக்கிற மாதிரி வெட்டி கொள்ளுகின்றன. ஆப்ஷன் சில மட்டும் செங்கோணம் இருக்கிற மாதிரி வெட்டி கொள்ளுகின்றன. ஸோ ஆப்ஷன் சி தான் மாறுபட்ட படம். டிக் பண்ணிக்கலாமா?
கொடுக்கப்பட்டிருக்கிற நான்கு படங்களையும் பாருங்க. மேல இருக்கிற ரெண்டு அமைப்பும் நான்கு படங்கள்லையும் மாறல. மாறி இருக்கிறது ஆரோ மார்க் மட்டும்தான். இந்த ஆரோ மார்க்கை ஏ சி டில பாருங்க. எல்லா ஆரோ மார்க்கும் உள்ள நோக்கியதா இருக்கு. ஆனா பில இருக்கிற ஆரோ மார்க் மட்டும் வெளியில திரும்பினதா இருக்கு. ஸோ படம் பி மட்டும்தான் மாறுபட்ட வடிவம். டிக் பண்ணிக்கலாமா? இரண்டு கிளைகள் இருக்கு. முனைப்பகுதிகளில் ஒரு வட்டம், ஒரு முக்கோணம். அடுத்ததுல ஒரு முக்கோணம், ஒரு சதுரம். அடுத்ததுல ஒரு முக்கோணம், ஒரு ஸ்டார். நான்காவதுக்கு போகும்போது ஒரு செவ்வகம், ஒரு நீள்வட்டம். இப்ப முக்கோணம் எல்லாத்துலயும் இருக்கு, நாலாவதுல இல்ல. சோ ஆப்ஷன் டி தான் மாறுபட்ட வடிவம். டிக் பண்ணிக்கலாமா? கொடுக்கப்பட்டிருக்கிற நான்கு படங்களையும் பாருங்க. நான்கு நபர்கள் நடக்கிற மாதிரி இருக்கு. ஆப்ஷன் ஏல பாருங்க, வலது பக்கம் நோக்கி நடக்கிறார். ஆப்ஷன் பி வலது பக்கம் நோக்கி நடக்கிறார். ஆப்ஷன் டி வலது பக்கம் நோக்கி நடக்கிறார். ஆனா ஆப்ஷன் சி மட்டும் இடது பக்கம் நோக்கி நடக்கிறார். அப்ப ஆப்ஷன் சி தான் மாறுபட்ட படம். டிக் பண்ணிக்கலாமா? கொடுக்கப்பட்டிருக்கிற நான்கு படங்களையும் பாருங்க. படம் பில மூன்று சதுரங்கள்லையும் கீழ்ப்பக்கம் ஷேட் ஆகல. படம் சில மூன்று சதுரங்கள்லையும் இடப்பக்கம் ஷேட் ஆகல. படம் டில மூன்று சதுரங்கள்லையும் மேல் பக்கம் ஷேட் ஆகல. ஆனா படம் ஏ பாருங்க, மாறி மாதிரி மூன்று சதுரங்கள்ல ரெண்டு சதுரங்கள்ல மேல் பக்கம் ஷேட் ஆகல, ஒரு சதுரத்துல கீழ்ப்பக்கம் ஷேட் ஆகல. மாறுபட்ட திசைகள்ல ஷேட் ஆயிருக்கு. அதனால படம் ஏ தான் மாறுபட்ட படம். டிக் பண்ணிக்கலாமா? கொடுக்கப்பட்டிருக்கிற நான்கு படங்களையும் பாருங்க. ஏ பி சி ஒரு எம் ஷேப் இருக்கு. எம்முக்கு மேல் வளைவுல ஒரு வி இருக்கு. ஆனா டிக்கு வாங்களேன், எம் இருக்கு, மேல் வளைவுல வி இல்லாம கீழ் வளைவுல ஒரு வி வந்து ஃபிக்ஸ் ஆகுது. அப்ப இங்கதான் நமக்கு மாற்றம் வருது. ஸோ ஆப்ஷன் டி மாறுபட்ட படம். டிக் பண்ணிக்கோங்க.